சாப்பாடுல வந்துட்டு மெய் மறந்துட்டார் அவர்.
ஒரு சட்டிக்குள்ள ரெண்டா?
அது என்ன ஜெர்மன் சமையலோ?
நல்ல நேரம் மணி அடிக்குது.
இதே ஓவரா ஹீட் ஆகி மண் சட்டி வெடிச்சிட்டு மெயின்டைன் பண்றீங்களேடா.
அலசியம் ப்ரோ நிற்கிறார். வணக்கம் சகோதரங்கள், உறவுகள் எல்லாரும் எப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். இன்றைக்கு இந்த காணொலியில நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இதுக்கும் ஒரு சமையல் காணொளி தான். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு மாமா, நான், அப்பா மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட இன்னும் 6 பேர் உட்பட இந்த சமையல் காணொளி இருக்க போது. இன்றைக்கு நாங்கள் என்ன சமையல்னு பார்த்தால் உங்களுக்கு சொல்றேன், கொஞ்சம் இதில் சொல்றேன். யாராவது என்ன சொல்ல புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா, இங்க பாருங்க, வெங்காயம் இருக்குது, மற்றது உள்ளியல் இருக்குது, மற்றது மிளகாயில் இருக்குது. அப்போ நான் வெங்காயத்தை உரிச்சு வைக்க போறேன், உள்ளியம் உரிச்சு வைக்க போறேன். ஏன்னா தேவைப்படும் தானே. சமையல் செய்ய போறது பார்த்தீங்கன்னு சொன்னா மாமா இல்ல வார உறவுகள் செய்வினம், நான் பார்த்து கொண்டு இருக்க போறேன். இப்போ வெங்காயத்தை உரிக்க வேணும், மற்ற உள்ளி உரிக்க வேணும். இது நான் தெரியும் தானே உங்களுக்கு, நான் கிட்டத்தட்ட டயட்ல இருக்கிறேன்.
இந்த கனடா ஜாமான்கள் கொஞ்சம்
இது கனடா இல்ல, இது வேற கொண்டு வந்தவர். சுவிஸ் இல்ல, ஜெர்மன். என்ன சுவிஸ்ல நிக்கிறீங்க நீங்கள்?
சுவிஸ்ல இருந்தாரா? நான் அதை சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ கேட்டீங்க.
டொமேட்டோ பேஸ்ட் என்ன?
டொமேட்டோ பேஸ்ட் அவருக்கு எல்லாம் விளங்குது.
இல்ல போட்டிருக்கேன், படம் போட்டிருக்கேன். சரி, சட்டை போட்டு சமையல தொடங்க.
இங்க பாருங்க, உறவுகள் வந்திருக்கிறேன். எங்க இருந்து கேட்டா அம்பாறையில இருந்து. என்ன அம்பாறை தானே? அப்ப அம்பாறை அக்கரைப்பட்டில இருந்து வந்திருக்கணும். இங்கால கயன் ப்ரோ நிக்கிறார், அப்படி எங்கால எங்கட ஜெரின் நிக்கிறார், எங்கால எங்கட அலசியம் ப்ரோ நிக்கிறார்.
கனவா ஒரு 3 கிலோ கனவா வாங்கி வெட்டினேன். இறால் வந்துட்டு ஒரு 1.5 கிலோ இருக்கு. இதை வந்துட்டு டெவலப் பண்ணுவோம். அதை வந்துட்டு நல்ல உரப்பா காரசாரமா யாழ்ப்பாணத்து தூள் நல்ல காரசாரம் எங்களுக்கு ஆக்கி தரணும்.
ஓகே.
அதை சாப்பிட்டு கூட நாங்கள் இன்றைக்கு அழகா நிம்மதியாக எங்கள் ஊருக்கு பயணிக்கணும்.
இப்படி வெட்டிட்டு விடக்கூடாது, உரிக்கணும்னு சொல்லுங்க அவரு.
அது இப்படி வெட்டி போட நடுவால தான் போட்டு உரிக்க போறோம். அவட உரிக்கிற சுகம் கண்டுக்கலாம்.
நாங்க கேட்போம், என்னடா கேட்போம்? என்ன கேட்போம்? சோறு போட்டு சோறு போட்டு.
கல்யாணம் ப்ரோ, பிரேம
அப்ப நீ சாப்பிட மாட்டியா?
வெங்காயத்தை போட்டு பிரட்டுறது.
சும்மா ஒரு கனவா எடுத்து டேஸ்ட் பாக்குறதுதான். நானே இந்த பக்கம் வச்சு நான் சொல்லுங்க மேசைய வியூருக்கு தானே, அது கொஞ்சம் வித்தியாசம் இருக்கட்டும் சொல்லி வச்சு நான் இப்படி பாக்க நல்லா இருக்கும்.
தமிழ் ப்ரோஸுக்கு பெரிய அலுப்பு இல்லை. இங்க வந்த எல்லாரும் இஞ்சால வெட்டு படம் நடக்குது. அப்ப பிரச்சனை இல்லை, நானும் நீயும் சாப்பிடுவோம்.
இப்படி எலெக்ஷன் என்ன பூக்கொண்டு நல்லா இருக்கா?
இதெல்லாம் மெயின்டைன் பண்றீங்களேடா. இப்போ அப்பா வந்தால் அப்பா இஞ்சால செய்து விட்டுருக்கிறார். நீ டயட் டயட் நல்ல வளவு வளவு.
எனக்கு ஒரு நாளைக்கு முந்தி சும்மா படுத்து கிடக்குறேன் நான். ஆனா இப்ப இந்த டயட் இதெல்லாம் துவங்கினா பிறகு என்னன்னு சொல்லுங்க.
இதுதான் செய்யற.
அப்போ ஒரு டைம் கூட என்னன்னு சொல்றது வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ற ஒரு தன்மை ஒன்று வந்துட்டு எனக்கு.
சரி, அம்மா சொல்லணும், அம்மா கவலைப்பட தேவையில்லை. பொடியங்கள் எல்லாம் மழை நல்லா நீட்டா தான் வச்சுக்கிறாங்க.
எது தோல் உரிக்கிறது?
கருப்பு மேலுக்கு ஒரு பட்டி ஒன்று மேலே.
அது இல்ல, அது பெருசா உரிக்க சுகமா இருந்திருக்கும்.
இது உரிக்கிறது தானே?
சின்ன வட்டி உரிக்க சரி கஷ்டம். நேரம் இல்லை.
அதான் யோசிக்கிறேன், நம்ம உரிக்காம வாங்கி
உரிக்காம நாங்க நான் உரிக்கல.
உரிக்காம செய்யலாம் என்ன?
இங்க உரிக்கிறமே ஏனோ தெரியல.
வெளிநாட்டுல ரஜி கழுவுறேன்.
கழுவுறேன்.
கழுவுறையில தானே? அப்படி
இல்ல, பெருசா வெட்டி கழுவுற இல்ல.
ஓ, இவர் முதல் வரைக்கும் சொன்னவர் இறைச்சி நாங்க வெட்டி கழுவி கொண்டிருக்க பேசினவர். இப்படி வெட்டி கழுவாங்க, வெட்ட முறை கழுவி போட்டு வெட்டுங்க.
பெரிய துண்டா கழுவி போட்டு வெட்டோம்.
ஏன்னா அங்கெல்லாம் நல்லா பேக் பண்ணி தானே வரும். எங்கட எண்டக்க கீழே போட்டு அப்படி மேல தொங்க விடுறது.
அது வெட்டி போட்டு பிணைஞ்சு கழுவ கூடாது.
கழுவ கூடாது, டேஸ்ட் போயிடும்.
என்ன உள்ளியல் வெட்டுறீங்க போல?
வந்ததுக்காக செய்யத்தானே வேணும். சும்மா ரெண்டு அடிக்க போறாங்க. நாங்க அதான் உள்ளியா உரிக்க கொண்டு வந்தோம்.
உள்ளி இடிச்சு போட போறீங்களா என்ன?
அடிச்சு போடுவோம்.
இவர் கன நேரமே கழுவி கொண்டிருக்காரு என்ன?
அந்நேரமா கழுவுறேன். போட்டோம் அப்படி அலசினோம் அப்படி எடுத்தோம்.
இதை கிளியர் பண்ண.
இதெல்லாம் டேஸ்டப்பா, டேஸ்ட் போயிடும்.
உள்ளி எழுதுனா வெள்ளை பூடு.
வந்துட்டு உள்ளி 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 எங்கடா இருக்கு? நாடு தேடி
ரெண்டும் தமிழ் வார்த்தை தான்.
ரெண்டும் தமிழ் தான், ரெண்டும் தமிழ் தான், ஒரே பொருளான் நன்றா சொல்றோம்.
நீங்க எப்படி போற? நீங்க கருவேப்பிலை வெட்டியா போற நீங்கள்? இப்ப ஏன் வெட்டி போறேன்னு கேளுங்க. அவன் வேற கதை சொல்லுவார். வாசம் பெருமா இல்லையே மணந்து வா கேட்க பிச்சு தானே மணந்து வாப்போம்.
பெருசா
வட்டி வச்ச காத்தோட பறக்க போகுது.
குந்திக்கிறது வயசு வைத்தியான்.
வயசு போயில அவ்வளவு நேரம் குந்தி கழுவினா இடுப்பு நோவும் தானே.
எவ்வளவு நேரம் குந்திட்டு இருந்து?
கிட்டத்தட்ட 15 20 நிமிஷத்துக்கு மேல.
நிமிஷத்துக்கு மேல அதான்.
அப்ப இன்றைக்கு கனவா கரையும் ஒரு ட்ரால் டெவலம் செய்ய போறோம். அப்ப டெவலுக்கு என்ன தமிழ் பேர் அதை சொல்லுங்க.
பிரட்டல், வறுவல்.
வறுவல் வேற, வறுக்கணும்னா எண்ணெய் இல்லாம வறுக்கிறது.
தூள் மேல போட வேணும். இப்ப நான் தூள் போடாம மிளகாய் வெங்காயத்துல தாளிச்சு போட்டு கொஞ்சம் தூள் போடக்கூடாது. மரக்கறி தூள் போட்டா ஒன்றும் போடாம இருக்கும்.
நாங்கள் டெவலுக்கு என்ன சரியான தமிழ்லன்னு பார்க்க போறோம். சரியா?
டெவலுக்கு ஒரு அப்படி இல்லை.
டெவில்.
டிபிலோ
டெவில் பேய்.
ப்ரௌன்ஸ் டெவல்.
வறுவல் நம்பர் மாதிரி.
பால் பொரியல் பொரியல்னு சொல்லலாம் தானே.
டெவில் பிசாசன் வந்துருக்கு. சட்டி காயறது கடையில எண்ணெய் ஊத்துவோம்.
எங்க இருக்கு?
ஆனா ஃபுல்லா கூட்டி விடுவோம்ல, ஒரு காணும் என்னது
எண்ணெய் ஊத்துவோமே மாமா.
அகப்ப இருக்குது, ரெண்டு இருக்குது. இருக்கு பாருங்க. இந்த எண்ணெய் எங்க இருந்து வந்து சொல்லுங்க அப்ப.
எங்க இருந்து?
எங்க இருந்து சும்மா சொல்லுங்க நீங்க.
இங்க தேங்காய் தேங்காய்.
உங்க வீட்டு இருந்தா?
அப்ப வீடியோ பாத்துருக்கீங்க நீங்க.
வளவே வேண்ட தேங்காய்.
உருக்கெண்ணெய். உருக்கெண்ணெய்.
உருக்கண்ணு.
உருக்கண்ணியா?
உருக்கெண்ணெய்னு சொன்னா எப்படி?
தேங்காய் எண்ணெய்.
உருக்கி எடுக்கிறதா?
நாங்க தேங்காய் எண்ணெய் தான் சொல்றோம் நாங்க.
கொப்பராவை எடுத்து காய வச்சு
காய வச்சு மிஷின்ல மோல்ல எங்கட ஊர்ல வந்துகிட்டு எப்படின்னா பால் புளிஞ்சி அதை சட்டியில வச்சு அப்படியும் காய்ச்சி எடுப்பாங்க.
அப்படியே
தலைக்கெல்லாம் பூசுறதுக்கு உழுவரிசி அந்த இதெல்லாம் போட்டு தேங்காய் எண்ணெய் ஊத்தியாச்சு. அடுத்தது
கொதிக்கட்டு.
இது ஓவரா ஹீட் ஆகி மண் சட்டி வெடிச்சிட்டு.
வெடிச்சிட்டா?
வெடிச்சா? மண் சட்டி வெடிக்கிற அளவுக்கு ஹீட் ஆகிங்களா?
அப்ப பார்க்காம விட்டீங்க நீங்க.
எண்ணெய் ஊத்தாம சும்மா ஹீட் ஆகிட்டா
கூட்டி விடுறதா?
உள்ளி கடைசியா?
கஜரன் அடிச்சு உள்ளி போடல எனக்கு.
இல்ல, வெட்டி போடட்டா இப்ப போடலாம்.
அதான் என்ன பிரச்சனை.
இப்ப கஷ்டப்பட்டு இடிச்சதுக்கு போடாத கவலை என்ன உங்களுக்கு?
கஜரன் நாள் அடிச்சு ஒரு உள்ளி.
இங்க முதல்ல போடுறது உள்ளி.
முதல்ல
முதல்ல
ஃபர்ஸ்ட் டைம்.
இல்ல, இது பொரிஞ்சு பொன்னிறமா வந்த பிறகு உள்ளி சேர்ப்பாங்க. இப்ப நீங்க
இது கூட போட்டா இதாயிரம்.
முதல்ல இது இப்படியும் போடலாம்.
அந்த பருப்புக்கு போற உள்ளி சின்ன ஜீரகம் அடிச்சு செத்தல் ஆ, ரைட் ரைட் ரைட்.
அரைச்சது இடிச்சது போட்டா கருகும் இல்ல பக்கம். சமையல் வேலை செய்துங்க.
எங்களுடைய யூடியூப் சேனலை சென்று வாருங்கள்.
அவர் வந்துட்டு எல்லாம் செய்வார்.
இல்ல சரி, வெங்காயம் பட்டைக்கு பிடிச்சிட்டோம்.
நாங்க யூடியூப் செய்யறதுக்கு முன்னாடியே சின்ன வயசுல இருந்தே சமைக்கிற உலாத்த போற இலங்கையில போகாத இடங்கள் தெரியல. அப்படி எல்லா இடத்துக்கும் உள்ள உலாத்திட்டு இனி உலாத்துறது நம்மளுக்கு ஒரு மெமரிஸ் இருக்கணுமே எங்கிறதுக்கு ஹார்ட் டிஸ்கில் சேவனம் சேவனம் இடங்க.
அப்ப ஃபுல்லா சுத்தி திரியுறது இவ்வளவு ஊர் ஃபுல்லா.
வளமையா சுத்தி தான் தெரியுது.
கனவா இருக்கு எல்லாம் பக்கத்துல.
ஐதோட பைக் கொண்டு
திறந்து காட்டுங்க ஒருக்கா. கலெக்ஷன் திறந்து காட்டுங்க.
9 பேருக்கு மூண்டில கனவா.
சட்டி பத்தாது.
சட்டி பத்தாது போல என்ன?
சட்டி இதுக்கு பத்தாது.
சட்டி இதுக்கு பத்தாது என்ன நினைக்கிறேன்.
இப்ப இந்த வெங்காயத்தை வெதுக்கி எடுத்ததுக்கு
இதெல்லாம் சின்ன சின்ன
பெருசு வேண்டி
பச்சை மிளகா போடுறேன்.
இனி வேண்டும்.
கொச்சிக்கா.
இப்படி பச்சை மிளகா போடு இல்லையா? போடு போடு.
தக்காளி பழம் இல்லையா?
தக்காளிக்கு தானே இங்க இது வச்சுக்கிறேன்.
இந்த ஐட்டம் இருக்கு கடைசியா போடுறது.
இது அந்த வெளிநாடுகள்ல இதுகள்லாம் பாவிக்கிறவையா கூட ஏன்டா
கூட எல்லாரும் மண்டியில
சிவப்பா வரல.
நல்ல கலரா வேற, அந்த கலரை பார்க்க சாப்பிடணும் போல வழக்கம்.
டைசான கலக்காங்க.
ஆ இதுக்கியா?
கை தான் கலக்குறாங்க.
இல்ல இது தக்காளி. இதுல பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
தக்காளி அரைச்சு வருது.
இல்ல அந்த கிட்டுகளை பார்த்தா தெரியும். இல்ல பெருசா ஒன்றும் கிழக்கில உள்ள சத்துக்கள்லாம் காட்டு சொல்லிட்டு அது இதுன்னு சொல்லி தான் கிடக்கு.
பெருஞ்சீரகம்
எல்லாம் போட்டுட்டாரு.
எல்லாம் போட்டு அது இப்ப கொஞ்சம் போட்டுருவோம்.
இது ஜெர்மன் சமையலா இல்ல அக்கரைப்பத்து சமையலா? ஒண்ணு
ரெண்டு கலந்த ஒரு சமையல்.
ரெண்டு சேர்ந்து. ரெண்டு சேர்ந்து. ரைட்.
வடக்கு கிழக்கு ஐரோப்பியம் எல்லாம் சேர்ந்து வருகிறது. எல்லாம் சேர்ந்து.
இது எதுக்கு வச்சிருக்கிறோம்? இறாலுக்கு. இது வந்து இறாலுக்கு. இல்ல கனவா வந்துட்டு ரெடி.
பொங்கலோ பொங்கல்.
அப்படி பிரட்டி கொண்டு வாங்க அப்படி. சரி.
நல்ல நேரம் மணி அடிக்குது.
நம்மளுக்கு நல்ல நேரத்துல மணி அடிக்கிறார்.
அப்படி
போடுங்க, போடுற அளவுக்கு போட்டு விடுங்க.
அதான் பிரட்டி பிரட்டி கொண்டு வர நல்லா இருக்கும். இதான் உப்பு.
ஓ இது கல்லு போ.
கல்லு இப்ப கரைக்க தேவையா?
இல்ல இல்ல அதெல்லாம் கரைஞ்சிரும் தண்டவாள.
அப்படி பிரட்டு.
எந்த கடைசியில பார்த்து போடுறது இப்ப என்ன கணக்கா போட்டுட்டு.
இந்த கனவா வந்துட்டு பொறிக்க போறோம்.
தூள் கொஞ்சம் போட்டுருங்க. தூள் கருவி போடுங்க. என்ன போடுங்க?
இன்னும் கொஞ்சம் போடுங்க.
இன்னும் போடுங்க. சரிதானே? ஓகே. பொரிச்சு போட்டு கனவா நல்லா பொரிஞ்சு வேற வெங்காயத்தை கொஞ்சம் போட்டு
டபுள் பண்ணி எடுத்து
கொஞ்சம் வந்துட்டு ஓகே.
அவிஞ்சிட்டு தண்ணி கொஞ்சம்
வத்தினா தான் நல்ல சுவையா இருக்கும்.
பத்தணுமா?
தண்ணி வத்தணும்.
அதே ரோஸ் கலர்ல வருது அந்த கருப்பா?
ஓ, கருப்பு அவிய அவிய கனவா அப்படித்தான் வரும்.
அதுல கனவாட அந்த மேலே இருந்த தோல்
கொஞ்சம் புகை வரது.
நல்ல கலரா வருதுங்க. என்ன
சரியா வருது?
சரியா வருது.
வாசம் நல்லா இருக்கு. என்ன
கூட்டு ஓகே. தண்ணி பத்தினா கண்ணி செல்லும் கூட்டி விடும். இந்த தண்ணியோட கூட்டுறது ஓகே. ஓகே.
தண்ணியில கூட்டலாமா?
ஓகே, கூட்டு. ரெண்டே கூட்டினா ஓகே. சரி.
இஞ்சி போடுறாரு இப்ப. இஞ்சி இல்ல, உள்ளி உள்ளி உள்ளி.
உள்ளி போட்டு
கலக்கவா?
கலக்குங்கோ. கையளிட்டு வா. உள்ளிக்கை.
இது பேஸ்ட் தானே?
ஓ,
அவிச்ச மாதிரி.
இனி இந்த இனிப்பு இதுகளை பார்த்து போடுறது என்ன?
கலரை மாட்டு பார்த்தலா?
ஓ, கரெக்டாக கலர் எப்படி அது?
கடிப்புண்டு வருது இல்ல? பால் ஊத்துறதா? தேங்காய் பால் வேண்டாம்.
தேங்காய் பால் போட்டு ஆட்டிறைச்சி தான் இந்த வேற
என்ன நல்லா கணக்கு அவிஞ்சிட்டு என்ன கூட நேரம் விட்டதுக்கு என்ன? உப்பு போட்டுனா போட்டுனா நான் போட்டுனா.
இந்த உப்பு போட்டு போய் வைங்க. அப்ப வேண்டாம் வாங்க. போறோம் போறோம். என்ன பங்கு வைங்க உப்பு போட்டதை.
ஒரு நல்ல கிழவங்க உப்பு போட்டு என்ன கலக்கையில வடிவா?
தலையை வைக்காம அழகா துண்டு அழகா வைங்க. அப்போ
மணியா இருக்கும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் கிளவுங்க கலக்கையில உள்ள வடிவா.
அலசின கையில வருது இல்ல? அலசின கையில வருது இல்ல?
எனி ராக்குங்க, எனி ராக்குங்க, எனி ராக்க. சரி.
ஓகேயா?
எனக்கு அடிச்சடி.
எடுத்து வைங்க கொஞ்சம்.
ஓ, அடுத்தது. ம். ஓ ரெண்டு தான்.
ஓ, திருநீர் தான்.
டேய் கஜன் கூட ஆவணுங்க. அப்போ சுடுவுதுனே.
சுடுதா? பயங்கரமா சுடுது.
எப்படி?
நல்லா இருக்கு, வேற லெவல் ஆகும்.
சுடுது. சேர்ந்து சாப்பிட இப்போ எண்ணெயை விட்டு இறால் பொரிக்க போறோம்.
இறால் பொரிக்க போறோம். என்ன விட்டு இந்த இறால் பொரிக்கிறோம் பாருங்க.
இதுவும் படிக்கும் இருந்துடா.
வடிக்குமா? இப்ப கொஞ்சம் மோங்களை மட்டும் இப்படி வச்சு
இறால் வடிக்காது. வீட்டான் அடுப்போட நாம் தேவை.
கீழே என்ன படிக்காதானே? இருக்க படிச்சு விட்டுருந்தா
அது அந்த மேலால இதாகும், மேல புகை வரும்.
இனி வெங்காயம் உப்பு பொரிக்க போறோம்.
நல்லா கலரா மாத்தி விடுங்க. கலரா மாத்தி தூளை போட நல்லா உரைப்பா வரும். என்ன
இது உரைப்பு ஒன்றும் எண்ணெய் ஒன்றும் போடக்கூடாது. இதுதான் உப்பு கொஞ்சம் போட மாதிரி இருக்கு.
அப்ப காளான என்ன காளான் இல்லை கணவாய அந்த மாதிரி பொரிப்போம் என்ன நாங்க பொரிக்கிற மாதிரி என்ன அந்த மாதிரி அதாவது நரமுரண்டு அது என்ன சாப்பிட்டு பாருங்க நீங்க.
பொரிங்க.
பிரட்டு.
சட்டி திருப்பி களை போட்டு தான் எடுக்கணும் கனவா உரிக்க.
நறு நறுமா பொறிக்க போறீங்க நீங்க. ஓகே.
ஜெர்மன் சமையல்.
இது சமையல். இது தனியாக வச்சு கறியாக வைக்கிற விடுங்க.
அது என்ன ஜேர்மன் சமையலோ?
வடிவா சாப்பிடு.
இதுக்கு என்ன வேர் என்னன்னு சொல்ற நீங்க? அங்க பொரியல்னு சொல்லுவீங்களோ இல்லாட்டி?
பொரிச்சு பிரட்டினது பிரட்டல்.
இப்ப எந்த முறையில நான் ஒரு கனவை ஒரு பிரட்டல்ல ஒரு டேவல்.
டேவல் இவ்வளவு நேரம் வந்து பவிக்கு வந்து கொடுக்கல நாங்களிடம். மாமா தான் செய்து கொண்டு வந்தோம். இப்போ பவின்ற கையால கனவை டெவல். ரைட், தொடங்குங்க.
பொறுங்க கொஞ்சம், எனக்கு ரெண்டு சட்டி புரிம்பாகணும். சரியா? இப்ப சட்டி பாத்தீங்கன்னு சொன்னா வத்தி போட்டுது.
வத்தி போயிட்டு இல்ல, வத்தி போட்ட
என்ன இது சூடா எண்ணெய் ஊத்துவோம்.
தண்ணி வத்திட்டு.
ஏதோ உண்டு.
உண்டு. சாப்பாடு நல்லா வந்தா சரி, அவ்வளவுதான்.
சரியா? இது கடுமையா என்ன சூடாகணும் சரியா? முடியாதான் என்ன சூடாகணும்.
மூடி வச்சா இல்ல, போட்டோன்னா மூடணும், இல்லாட்டி வெடிச்சு பறக்கும்.
அதெல்லாம் இப்ப போடல, அது வெயிட் பண்ணணும்.
இந்த அடுப்பு
பொறுமையா வெயிட் பண்ணி சாப்பிட்டோம்னு சொன்னால் அது சுவையா வேற லெவல்ல இருக்கும். நண்பர்கள் பாத்தீங்கன்னு சொன்னா ஆசைப்பட்டவ கடிக்கல மிச்சர் மாதிரி கடி வரும் சொல்லி.
முறு முறு முறு.
அப்ப அதே மாதிரி செய்து கொடுக்க போறேன்.
என்னன்னா ரால்லாம் அது ஈஸியா இருக்கும். அப்படி நரக்கு முறுக்கு பொறிக்க.
அது பேருங்க, நான் கொண்டுடுறேன் பேருங்க. ஆனா பொறுமையா இருக்கும், கடும் பொறுமையா இருக்கும்.
பொறுமையா நானே ஒரு ஆபத்து ஒன்று நடக்கும் போது அது பக்கத்துல இருந்து பாக்குற காட்டு தான் வந்து நிக்கிறேன்.
அப்ப சாப்பிட்டு வருவோம் எல்லாரும்.
ஹெல்மெட் எடுத்தா ஹெல்மெட்.
ஹெல்மெட் எடுத்தா
நான் ஒரு இடத்துல பார்த்து நான் கனவா போட்டோ அது புட்ட புடு கண்டு எல்லாம் படிக்க தொடங்கிட்டு பாப்போம்.
என்ன கொஞ்சம் சூடாகணும்.
இது பழைய ஸ்டைல் ப்ரோ, இதுதான் புது ஸ்டைல்.
சொல்லு. ரைட், இப்ப என்ன செய்ய போறோம் மனுஷனா? கனவா வருது, பொரிக்க போறோம். ரைட்,
நான் கொஞ்சம் பின்னுக்கு போவோம், எங்கட சேஃப்டி முக்கியம் எங்களுக்கு.
கனவாவை நன்றாக
தூம் சட்டி மேல வர மூடிய கையில எடுத்து வச்சிருங்க.
பின்னேரம்
மூடுங்க மூடுங்க டக்குன்னு. சட்டி எல்லாம் படிச்சு பறக்கும்.
பாம் பாம் என்ன நடக்குன்னு பாம்.
ஒரு ரெண்டு மூணு
மூடி மூடி.
கனவாக்கு ஒரு சித்தம் ஒன்று நடக்க போகுது. அதான் அந்த மூஞ்ச பகுதி அப்படியே வெடிக்குமென்னு
என்ன நடக்க போகுது?
மூட தேவையில்ல, வெடிக்க கொள்ள மூடுவோம்.
சட்டி உப்பு போடணும்.
கனவா வெடிக்க போதும்.
வெடிக்க
உப்பு போடப்படா.
உப்பு தான் போடணும்.
மூடத்துக்கு.
அவன் புரிஞ்சுட்டா.
கனவா பொரியல் இங்க பாருங்க. ரைட், இதுல கேட்ட கனவா பொரியல் இது என்ன சாமான்? இது ஒரு முக்கியமான சாமான். சஹீப்புக்கு கொடுப்போம். இது வந்து சின்ன
சினை.
இது நல்லா இருக்கு.
ஆக்ஷன் தான் வேற லெவல். சுடுதா என்ன கடி வருது வித்தியாசமே.
கொஞ்சம் வேணும்.
வேற இல்லை. நல்லா இருக்காது.
நல்லா இருக்கும். பார்க்க நல்லா தான் இருக்கு.
இதுல எங்களை அப்பா சாப்பிட்றதுக்கு
விலங்குகள் இங்க இருந்து அங்க வச்சா என்ன இருக்கு?
அங்க அங்க வாங்க, இங்க கதைக்கிறோம்.
மெக்க வச்சு கதைக்கிறீங்களா என்ன?
அந்த வேறங்க எவ்வளவு இதா வந்து எல்லாம் செட் பண்ணது சாப்பிட்றதுக்காண்டி.
நாங்க இங்க பொறிச்சு கொண்டிருக்கிறோம். என்ன
வெங்காயத்தை போட்டு அவரோட
நான் வேற மாதிரி ஒன்று செய்ய போறேன்.
ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னும் ஒரு 15 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். அதோட முடியும்.
முடித்தானே இல்லை.
இப்படியே போட்டா அப்படி செட் ஆகும்.
ஓ செட் ஆகும், அது நல்ல
கொட்டுங்க கொட்டுங்க, எல்லாம் எல்லாம் எல்லாத்தையுமே கொட்டுங்க. இதையும் கொட்டுங்க, அதையும்.
இல்ல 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 இல்ல, கொட்டாங்க கொட்டாங்க, அவசரப்படாங்க. இங்க அதை ரெடி பண்ணுங்க. ரெடி பண்ணி இதாகிறதுக்கு எல்லாம் பாரு 5-10 நிமிஷத்துல. என்ன ஆட்டா காடாவளே. இல்ல இல்ல, இது கொஞ்சம் அவியல். எந்த கடவுளே.
எல்லாம் போடு, எல்லாம் போடு.
இல்ல இல்ல, போடாங்க, நீ போடாங்க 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 போடாங்க.
இது வேற இது.
இல்ல இல்ல, கொஞ்சம் நான் வேலை செய்ய கிடக்குது.
முடிச்சு
இல்ல, நான் என்ன பார்த்து கொண்டு வர வேணும். என்ன அந்த கேமரா அப்படிங்க மேன்.
இல்ல, அது ஒரு காமெடி தான்.
Tamil Bros வந்து
இல்ல, நான் விட மாட்டேன்.
விட மாட்டேன்.
விட மாட்டேன்.
Tamil Bros பேர்
என்ன இதுல ஒரு தரம் கை விட கூடாது. நான் செய்ய போறேன்.
சமையல குலைக்காம இருக்கேனே.
உப்பு போட்டேன்.
சத்தமே இருக்கல.
இல்ல பொருள் என்னன்னு பாருங்க.
உப்பு முதல்
இல்ல இல்ல, விட்டுருக்கு. உப்பு இதுக்கு விட்டுருக்கு.
இல்ல, உப்பு போட்டாக்கும் பாருங்க.
காணும் காணும் காணும்.
இதுக்கு போட்டு கலந்து அந்த கலவையோட சேர்த்து பார்த்து பார்த்து போடுவோம்.
காணும். காணும் காணும்
காணுங்க.
வெங்காயம் காணுமா?
ஆ
வெங்காயம்
போட்டு போட்டு
காணும், காணும்.
கூடினா
போடுங்க, போடுங்க.
சமையல் விளக்கு.
இதே மரத்துக்கு போடுங்க, இதே மரத்துக்கு போடுங்க. இது
ஐயா, அது வேண்டாம், அது வேண்டாம், அது
எல்லாம் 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 போடுங்க, எல்லாம் போடுங்க, எல்லாம் போடுங்க, எல்லாம் போடுங்க. வாய்ப்பே இல்லை.
பசி கூடிட்டு, பசி கூடின
பசி வந்தா 10 பறக்கும், எல்லாம் பறக்குது.
சரி, அது Tamil Bros மிச்சத்தை செய்யட்டுமே.
அதுல கொஞ்சம்
இல்ல, நீங்க தான் எல்லாம் படம் செஞ்சு விட்டீங்களே.
செய்யட்டுங்க.
இல்ல.
தக்காளி
இதுக்கு தூளா போட்டு உப்ப கடத்துல பார்த்தா பார்த்து போடுங்க.
அவ்வளோத்தையும் போட்டியா?
போடுங்க போடுங்க, அவ்வளோ போடுங்க.
கை கணக்குல விடுங்க, அவ்வளோத்தையும் விடுங்க.
போட்டு விடுங்க.
பாத்துருக்கேன் நானு. அதை வந்து ஆளுட ஃபேன் நான்.
தூள் போடுங்க போடுங்க.
அவன் வெறும் 15 20 நேரத்துக்கு பாத்துட்டு ஒரு
ஒரு பூ விழுந்தா இன்னொரு பூ மலருப்பா. நம்பிக்கையோட இருங்க. உங்களுக்காக நான் ப்ரே பண்றேன்.
ஓகே குட்.
உரைப்பு வேணுமா? யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் உரைப்பு வேணுமா?
எங்களை பிள்ளை உரைப்பு தூள் பாவிக்கிறேன் இல்ல வீட்டுக்காரர்.
எங்கட
இன்றைக்கு அக்கறைப்பட்டெல்லாம் என்னென்னு போய் சேர போறீங்களோ தெரியாது.
பஸ் அடிக்கடி நிப்பாட்ட சொல்லுங்க சரியா?
435
சோழி முடிஞ்சுது இன்றைக்கு ரெண்டு பேரும்.
அட இங்க எப்படி எடுக்கிற பாத்தீங்களே, கணக்கா வலிச்சு நிலிச்சு
இது வராது.
இது நான் காட்டும்.
கத்தி விளிம்பால வலிக்கணும் அந்த பிடரி பக்கத்துல.
பிடரி பக்கத்துல.
டைம் இருக்கு கனவா அதுக்கு மூடி வச்ச கணக்கா இருக்கும் நினைக்கிறேன்.
என்ன பிளான்?
வலிச்சு அப்படி கிஸ்கண்டு வரும்.
மற்றது மற்றது முடிஞ்சோ?
இங்க இருக்குது. இல்ல இல்ல, முடிஞ்சு.
கான் கான் கான், அதுக்கு
கணக்கு போட்டா டேஸ்ட் மாறிடும்.
இல்ல, அதுக்கு மட்டும் இல்லை.
பெப்சி கொஞ்சம் ஊத்துறா.
பெப்சி விடுறது கோழிக்கார விடுறது. பெப்சியோ கொக்கோ கோலா கோழி கறிக்கு தான் விடுறது என்ன?
நான் இதுக்கு விட்றேன் இல்லையே.
இல்ல, நீங்க வேற என்ன ஒண்ணு வச்சுட்டீங்க? இது இறால் டே என்ன கனவா டேவல்.
ஆனா டெவல் என்ன?
ஓ.
கலரை மட்டும் பாருங்க எப்படி இருக்கு.
கடையில இவ்வளோ குயிக்கா டக்குன்னு செய்யணும் இவ்வளோ.
திருப்ப சொல்லுங்க.
எல்லாம் நாங்கள் அவனை போட்ட ஒரே மாதிரி தான்.
கலரை பாருங்க எப்படி இருக்கு.
சொன்னா அந்த
அது டேஸ்ட் ஆனே, டேஸ்ட் பார்க்குறேன். அது இந்த இது பெருசா கிடக்கு.
ரெண்டு பேரும்.
இல்ல, தட்டி கீழே போட்டுட்டு திருப்பி ஒன்று சின்ன நடக்கு.
வெங்காயத்தோட மிளகா வேண்டாம்.
அது உள்ளியடாப்பா.
உள்ளியோ இந்த இது உள்ளியா அது?
உள்ளில் வெங்காயம்.
கொஞ்சம் கனவா கனவா கனவா.
கையில பண்ணுங்க, சுடாது.
உப்பு போடணும்.
கனவா எடுங்க ஒருக்கா.
உப்பு போடணும்.
இப்படி எடுத்து சாப்பிட்டு பாருங்க. இப்போ போடுங்க கொஞ்சம்.
உப்பு போடணும்.
நீ தான் போடுறது.
அடி கை காலம் நாளி போட்டு விடு கொஞ்சம்.
நல்ல உரப்பா இருக்கு.
ஆ, அப்படிதான்.
கணக்கா இருக்கு இப்ப.
சோழி முடிஞ்சுது.
அது பிரச்சனை இல்லை, அங்கால தக்காளி பழத்தை போட்டு சமாளிக்கலாம்.
ஒரு சட்டிக்குள்ள ரெண்டா அப்படியா?
வேற ஹாப்பி ஒண்ணும் இல்லையா? அந்த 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 பேர் நீங்களும்
நீங்க அந்த எடுங்க.
இன்னைக்கு யார் யார் சமையல் பழகணுமோ எல்லாம் பழகுங்க.
இப்படி ஒரு சமையல் வாழ்நாள்ல பார்த்துருக்க மாட்டேன்.
சமையல் சண்டைன்றது தான் பாருங்க.
நான் ஏதோ செய்ய வலிக்கிட்டு இல்ல கடைசியில பாத்தீங்கன்னு சொன்னா கிளறா கிடக்கு. என்ன பார்க்க சாப்பிடணும் போல இருக்கு.
வடிவா இருக்குது, பார்க்க சாப்பிடணும் போல இருக்குது.
ஆனா அந்த கனவா இருக்க பார்க்கணும் எனக்கு அமைஞ்சிட்டு வந்து நீங்க பாருங்க, நாங்க கணக்கு கூட நீங்க சாப்பிடக்கூடாது. ஓகே, அமைஞ்சிட்டா கனவா வந்து எடுக்கலாம் கூட. உரைப்பெல்லாம் ஓகே.
கனவா அப்போதே அமைஞ்சுது.
இந்தாங்க, யாழ்ப்பாணம் உரைப்பு கிட்ட நீங்க இந்தாங்க. உரைப்பு இந்த வெங்காயத்தோட சாப்பிடுங்க.
பியூட்டிஃபுல்.
ஓகே.
Okay okay.
இந்தாங்க, இந்தாங்க, இப்படி இந்த வெங்காயத்தோட சாப்பிட்டு பாருங்க. இனி இது அடுப்பு நிப்பாட்டணும், இந்த அடுப்பு கரகுதா. ஓகே, யாழ்ப்பாணம் உரைப்பு ஓகே. இனி ரெடி ஃபுல்.
இப்ப சாப்பாடு எல்லாம் ரெடி. இங்கே பாருங்க, மஞ்சள் சோறு.
இப்போ எங்களோட சேனல் நாங்கள் செல்லாத உங்களுக்கு தெரியாது இவரத்தை நின்றாலும்.
இப்போ எந்த வீடியோ நீங்க விரும்பி பார்ப்பீங்க? இப்போ வேறு எந்த விரும்பி பார்க்க மாட்டீங்க. அதுக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்கு.
எல்லாருக்கும் வாழை இலையில போட இவருக்கு வந்து 100 கிராம் நிறுத்து கொடுக்க போறோம்.
கணக்கா கொடுப்போம்.
90.
சாப்பாடு பண்ண வேண்டும்.
115.
அது பிரச்சனை, 115 சாப்பிடலாம்.
டேய், இவ்வளவு கூட சாப்பிட்றடி.
சரி, ஓகே, அவ்வளோ தான்.
இது என்னது காணும்?
இதுதாங்க. இது சாப்பாடு வயிற்று.
இதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவனி.
இதுல மரக்கறி ஃபுல்லா வர மரக்கறி, இது மீன் அப்படியே சாப்பிடலாம். மீன்.
என்ன சரி, என்ன சரி, போற போற.
இந்த பாருங்க, எப்படி பெரிய சமையல் ரெண்டு.
ஒருத்தட்ட கேமராவிலேயும் இப்படி மூன்று கேமரா இருக்கு.
பாப்போம், நான் செய்ததா கிடக்கும். வாரம் பாருங்க, வாரம்.
அங்கே போடுவோம். இப்படி போட்டு வந்து விட்டு.
எப்படி இருக்கு பாக்க? நல்லா இருக்குல்ல இப்படி சாப்பிட்டா?
வெரி குட்.
பாக்க அந்த கண்ணு குளிர்மையா இருக்குது. இந்த மஞ்சள் கலர் மஞ்சள் சோறு எங்கட ஒரு பிரியாணி.
அடுத்தது எங்க பவி செஞ்ச
Tamil Bros colour கண்டுபிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
பவி செஞ்ச இது இருக்குது. எல்லாமே சபையில வந்து சாப்பிட போறோம். என்ன சண்டை சண்டை சாப்பிடுங்க.
துவங்க நாளைக்கு துவங்க நாளைக்கு.
கனவா கறி இருக்குதானே மாமா வச்சது, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கனவாக்கறியில வந்துட்டு அந்த அது என்னது சோஸ்.
சோஸ். ஆ.
ஜெர்மன் சோஸா?
ஆ.
நல்ல டேஸ்டா இருக்காது.
இருக்கு அந்த உரைப்பு இருக்கு கொண்டு பாருங்க.
உழைப்பு இருக்கு.
ப்ரோ நீங்க சொல்லல ஒண்ணும் கதைக்கிறீங்களா இல்லையா நீங்க?
இல்ல உழைப்பு இருக்கு, நல்லா இருக்கு.
உரைப்பு இருக்கா?
உங்களுக்கு சாப்பாடுல வந்துட்டு மெயின் மறந்துட்டாரு.
மற்ற அந்த இது என்னது அந்த ஜெர்மன் மாடல் இந்த இது இறால் பொரியலோ?
இறால் பொரியல டேஸ்ட் பண்ணி
அது ஒரு ஸ்டைல் தானே என்ன? இந்த பாருங்க ஜெர்மன் மாடல்ல ஒரு இறால் இது அது எப்படி இருக்கு?
இறால் பிரட்டை.
இறால் பிரட்டல் என்ன?
எங்களோட ஊர்ல வந்துட்டு நல்ல முருகை பொரிப்பாங்க. இது நார்மல் அந்த அளவுக்கு பொரிச்சது பரவாயில்ல, நல்லா இருக்கு.
பொறாமை இருக்கா?
எல்லாத்தையும் ஒரு
இப்படி அடுக்கி வச்சிருக்கு, எப்படி இருக்கு? சரி
பார்த்த உடனே சொல்றேன் என்னடா உடம்பு கூட வைக்கிறதா தானே கூட்டுறதானே. அதுக்கு பின்னால இவ்வளவு கஷ்டம் இருக்கட்டு பக்கத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும்.
எல்லாத்தையும் சேர்த்து.
அப்ப நீங்க சாப்பிட்டு இல்லையோ?
சாப்பிடாட்டி ஒருத்தரையும் பஸ் விட விட மாட்டோம். மற்ற இஞ்சால பார்த்தீங்கன்னா பவிய டயட் சாப்பாடு, நறுவை சாப்பாடு சாப்பிட்றார். இவ்வளோ தான் பவிந்த சாப்பாடு நறுவை.